2008ஆம் ஆண்டு புத்தாண்டு தினத்தன்று கொழும்பில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சர் தியாகராஜா மகேஸ்வரனின் 17வது ஆண்டு நினைவேந்தல் இன்றைய தினம் வட்டுக்கோட்டை ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நினைவேந்தல் ஐக்கிய தேசிய கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி அமைப்பாளர் விஜிமருதன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது பூஜை வழிபாடு இடம்பெற்றதுடன் அதனை அடுத்து ஈகை சுடரேற்றப்பட்டு அன்னாரின் திருவுருவப் படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மதகுருமார்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கும் சமய பெரியார்களும் பொதுமக்களும் 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன்.
எல்லாம் வல்ல அமரர் மகேஸ்வரன் அவர்களுடைய ஆத்ம சாந்தி பிரார்த்தனை. இங்கு வருகை தந்திருக்கின்ற மகேஸ்வரனை தெரிவித்துக் கொண்டு, 2020 முழுவதுமாக ஆங்கில புத்தாண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துன்பமான சம்பவம் அவர்களுடைய இழப்பினாலே இந்த
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவில் ஆங்கில புத்தாண்டு பிறந்தபோது தீபங்கள் ஏற்றப்பட்டது. 2025ஆம் ஆண்டு பிறந்த நேரத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு நல்லூர் கந்தசுவாமி கோயில் தேரடியில் தீபங்கள் ஏற்றப்பட்டு வரவேற்கப்பட்டது.
யாழ் மாவட்ட செயலகத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான கடமைகளை ஆரம்பித்தல் நிகழ்வும் கிளீன் ஸ்ரீலங்கா பிரசைகள் சத்திய பிரமாணம் எடுத்தல் நிகழ்வும் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் இன்றைய தினம் காலை 8:30 மணிக்கு மாவட்ட செயலகம் ஒன்றில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அரசாங்க அதிபர் அவர்களினால் தேசிய கொடி ஏற்றப்பட்டதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உத்தியோகத்தர்களினால் கிளீன் ஸ்ரீலங்கா பிரசைகள் சத்திய பிரமாண உறுதிமொழி எடுக்கப்பட்டது.
சமத்துவம் ஆகிய விடயங்களை எழுப்புவதற்கும் வளமான வாழ்க்கையை அடைவதற்கும் நேர்மையுடனும் ஒரே நோக்கத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செயலாற்றுவோம் என அல்லது உறுதிமொழி கொடுக்கின்றோம்.
சத்திய பிரமாணம் எடுத்ததை தொடர்ந்து அடுத்த நிகழ்வுகள் அனைத்தும் மாவட்ட
என்பது வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் கட்டியெழுப்புவதற்கு அத்தியாவசியமான கூட்டு அர்ப்பணிப்புடன் செயலாற்றும் அத்துடன் பொறுப்பு கூறும் தொழிற்பாடாகும். இன, மத அல்லது அரசியல் பேதமின்றி இத்தேசிய நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு உறுதி.
கிளிநொச்சி கணேசபுரம் சனசமூக நிலையத்தின் பசுமை சூழலை உருவாக்கலும் மாணவர்களின் கற்றலுக்கான ஊக்குவிப்பு நிகழ்வு இன்று நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். சிறீதரன், கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டது.
இப்ப அந்த கோடாலிக்குள்ள எங்களுடைய ஆள் ஒருத்தன் பூந்துட்டான். கோடாலிக்குள்ள என்ன பூந்துருக்கு? கோடாலிக்கு போட்ட சாமான் என்ன? புடிதானே. அந்த புடி என்ன? மரமா இரும்பா? மரம். அப்ப ஒரு மரப்புடி கோடாலிக்க பூந்து ஆற தரிக்க போகுது, மரத்தை தரிக்க போகுது. அப்ப எங்களுடைய ஆள் தான் அதுக்கு போய் எங்களை அழிக்க போறான். ஆகவே நாங்கள் எங்களை அழிப்பதற்காகவே பல பேரை வைத்திருக்கிறோம். அவர்கள் தான் எங்களை அழிப்பார்கள். அதுல இருந்து நாங்கள் முதல் மாற வேண்டும். இன்றைக்கும் சில பேர் கொக்கரிக்கிறார்கள், சில பேர் தங்களோட ஆணவ பேச்சுக்களை பேசுகிறார்கள், ஏதோ தாங்கள் தான் சாதித்ததாக கத்துறார்கள். எல்லாமே கொஞ்ச காலம்தான். பைபிள் சொல்லுது எதுக்கும் ஒரு காலம் இருக்கு. பகவத்கீதை சொல்லுது எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்குது. இயற்கை என்பது அதை தீர்மானித்து செல்லும். அவை நீங்கள் குழந்தைகளாகிய நீங்கள் இங்கிருக்கின்றவர்கள் ஒரு இலக்கு எங்களிடம் இருக்க வேண்டும். அந்த இலக்கிலே நாங்கள் பயணிக்கிற பொழுது எத்தனையோ இடையூறுகள் வரும், கோடரி காம்புகள் வரும்.
நான் என்ற ஆணவம் பிடித்தவர்கள் நிற்பார்கள், அகங்காரத்தோடு பலர் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் கடந்து செல்வதற்கான பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உங்களிடம் உருவாக்கப்பட வேண்டும். நீங்கள் தந்திரசாலிகளாக மாற வேண்டும். நாங்கள் எங்களுடைய அந்த தந்திரம் என்பதை நாங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும். உணர்ச்சிகள் எங்களிடம் இருந்தாலும் அந்த உணர்ச்சிகளோடு நாங்கள் ஒரு அறிவுபூர்வமான மனிதர்களாக எங்களை மாற்ற வேண்டும். உள்ளவர்களை வைத்து கலை பண்பாட்டு கழகத்தினூடாக பல மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். அந்த மாற்றங்கள் என்பது திறனுள்ள பிள்ளைகளை எடுத்து அவர்களுக்கான செய்திகளை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். இன்று எங்களிடம் இருக்கிற வில்லுப்பாட்டு எங்களிடம் இல்லாமலே போகுது. பல பேர் வில்லுப்பாட்டை பற்றி நாங்கள் பேசுற இல்லை. அது எங்களுடைய ஒரு கலாச்சாரத்தின் அடையாளம். எங்கள்கிட்ட இருக்கிற கூத்துக்கள் எங்களிடம் இல்லாம போகுது. எங்களுடைய கிராமங்களில் இருந்த கூத்துக்கள் காண இல்லை, அழிஞ்சு போகுது. எங்களோட பண்பாடு, வரலாறு, கலாச்சாரம் இவற்றை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் எங்களுடைய பழம்பெரும் பாடல்களை கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுடைய கலை உணர்வுகளை நீங்கள் கொண்டு வந்தால் நாங்கள் ஒரு கலாச்சார அடையாளம் உள்ள இனமாக மீண்டும் ஜொலிக்க முடியும். ஆகவே எங்களுடைய மொழி, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுக்கான நடவுட பாவனை, எங்களுக்கான பாரம்பரிய வரலாற்று ரீதியான நிலம் இவ்வளவும் கொண்ட ஒரு தேசிய இனமாக நாங்கள் இந்த மண்ணிலே வாழ்கிறோம் என்றால் அந்த தேசிய அடையாளத்தை இழந்து போகாமல் இருப்பதற்கு ஒவ்வொருவரும் நாங்கள் முயற்சிக்க வேண்டும்.